வறட்சி பற்றிய பயிற்சி தொகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த தொகுதியின் முடிவில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது வறட்சியின் வரையறை, வறட்சிக்கான காரணங்கள், வறட்சியின் வகைகள், உட்புற நீர் சேமிப்பு முறைகள், வெளிப்புற நீர் சேமிப்பு முறைகள் மற்றும் தன்னார்வலர்களின் பங்கு. வறட்சியின் நிகழ்வை புரிந்து கொள்வதன் மூலம் தொடங்குவோம். வறட்சி என்பது நீண்ட காலத்திற்கு மழையின் பற்றாக்குறையால் கணிசமான நீர்நிலை இல்லாத அல்லது நீர் சமநிலையின்மை ஏற்படுவது ஆகும். இந்த நீர் பற்றாக்குறையானது பயிர் சேதம், நீரோடை குறைப்பு மற்றும் நிலத்தடி நீர் மற்றும் மண்ணின் ஈரப்பதம் குறைவதற்கு வழிவகுக்கிறது. வறட்சியை விளக்கும் மற்றொரு வழி இங்கே. ஆவியாதல் மற்றும் சுவாசித்தல். இது தாவரங்கள் வழியாக காற்றில் மண்ணில் உள்ள நீர் வெளியேறும் நிகழ்வாகும். இது கணிசமான காலத்திற்கு மழைப்பொழிவு இல்லாத போது நிகழ்கிறது. வறட்சி என்பது உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் விவசாயத்திற்கு ஏற்படும் மிகவும் கடுமையான ஆபத்துகளில் ஒன்றாகும். வறட்சி ஏன் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மழைப்பொழிவின் அளவு ஆண்டுக்கு ஆண்டு மாறுபடும். இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மழையின் சராசரி அளவு நிலையானது. வறட்சி என்பது இயல்பை விட வறண்ட காலநிலை ஆகும். இதன் விளைவாக நீர் பற்றாக்குறை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். உலக அளவிலான வறட்சியை பற்றி அறிந்து கொள்வோம். வறட்சிக்கு வழிவகுக்கும் ஒப்பீட்டளவில் வறண்ட வானிலையின் நீண்ட காலம் பரவலாக அங்கீகரிக்கப்பட்ட காலநிலை ஒழுங்கின்மை. உலகின் பெரும்பாலான பகுதிகளில் வறட்சி என்பது காலநிலையின் தொடர்ச்சியான அம்சமாகும். இருப்பினும் இந்த வழக்கமான வறட்சி காலநிலை மாற்றத்தால் மிகவும் தீவிரமானதாகவும் கணிக்க முடியாததாகவும் மாறியுள்ளது. டென்ட்ரோகுரோனாலஜி அல்லது மர வளையங்களின் நாட்கணக்கின் அடிப்படையிலான ஆய்வுகள் புவி வெப்பமடைதலால் பாதிக்கப்பட்ட வறட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுக்கு முந்தையவை என்பதை உறுதிப்படுத்துகின்றன. வறட்சியால் மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஏற்படும் பாதிப்புகள் பற்றி அறிந்து கொள்வோம். மேலும் அறிய ஒவ்வொரு படத்தையும் அழுத்தவும். நீர் ஆதாரங்கள் வறண்டு போவது, பயிர்கள் அழிந்து விடுதல், கால்நடைகள் போன்ற விலங்குகள் இறப்பது, ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் மனிதர்களுக்கு உடல்நலக் குறைவு போன்றவை வறட்சி பேரழிவால் ஏற்படுகின்றன.
வறட்சியின் சுற்றுச்சூழல் விளைவுகளில் மண்ணின் உப்புத்தன்மை மற்றும் நிலத்தடி நீர் குறைதல், நன்னீர் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் மாசுபாடு மற்றும் விலங்கு இனங்களின் பிராந்திய அழிவு ஆகியவை அடங்கும். இந்தியாவின் வறட்சி குறித்து இப்போது கவனம் செலுத்துவோம். இந்தியாவில் சுமார் அறுபத்தி எட்டு சதவிகிதம் பல்வேறு அளவுகளில் வறட்சியால் பாதிக்கப்படுகிறது. முழு பகுதியிலும் முப்பத்தி ஐந்து சதவீதம் எழுநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் முதல் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரை மழை பொழிகிறது. இவ்வாறான பகுதிகள் வறட்சியான பிரதேசங்களாக கருதப்படுகின்றன. முப்பத்தி மூன்று சதவிகித பகுதிகளில் எழுநூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் குறைவான மழை பொழிகிறது. இப்பகுதிகள் தொடர்ந்து வறட்சி நிலவும் பகுதிகளாக கருதப்படுகின்றன. இந்தியாவின் மேற்கு, கிழக்கு மற்றும் மத்திய பகுதிகளான மகாராஷ்டிராவின் விதர்பா பகுதி, ராஜஸ்தான், பீகார், ஒடிசா, உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசத்தின் சில பகுதிகள் வறட்சியால் அதிகம் பாதிக்கப்படுகின்றன. குறிப்பாக மகாராஷ்டிராவின் விதர்பா பகுதியில் கோடை காலத்தில் அதிக உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. வெப்பநிலை குறித்து அரசாங்கம் அவ்வப்போது வழிகாட்டுதல்கள், ஆலோசனைகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வெளியிடுகிறது. இந்திய வானிலை ஆய்வு மையம் வானிலை முன்னறிவிப்புகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க சம்பந்தப்பட்ட மாநிலம் அல்லது மாவட்டத்திற்கு ஆலோசனைகளையும் வழங்குகிறது. இந்தியாவில் வறட்சியின் வரலாற்றை பார்ப்போம். ஒவ்வொரு படத்தையும் அழுத்தி தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து பல்வேறு வகையான வறட்சிகளை பற்றி அறிந்து கொள்வோம். பல்வேறு வகையான வறட்சிகள் உள்ளன. அவை வானிலை வறட்சி, விவசாய வறட்சி, நீரியல் வறட்சி மற்றும் சமூக பொருளாதார வறட்சி ஆகியவை ஆகும். மேலும் அறிய ஒவ்வொரு வகையையும் அழுத்தவும். சாதாரண மழைப்பொழிவில் நீண்ட இடைவெளிகள் இருக்கும்போது வானிலை வறட்சிகள் ஏற்படுகின்றன. இவை வறட்சியின் அளவு மற்றும் வறண்ட காலத்தின் கால அளவை அடிப்படையாக கொண்டு அளவிடப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பயிரின் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான மண்ணின் ஈரப்பதம் இல்லாத போது விவசாய வறட்சி ஏற்படுகிறது. விவசாய வறட்சி பொதுவாக வானிலை வறட்சியை பின்தொடர்கிறது மற்றும் நீரியல் வறட்சிக்கு முன் ஏற்படுகிறது.
நீரோடைகள், ஆறுகள் மற்றும் ஏரிகளில் இருந்து மேற்பரப்பு மற்றும் நிலத்தடி நீர் விநியோகம் குறைந்த மழைப்பொழிவு காரணமாக பற்றாக்குறையாக உள்ளது. இதன் விளைவாக நீரியல் வறட்சி ஏற்படுகிறது. தண்ணீர் பற்றாக்குறை தனித்தனியாகவும் கூட்டாகவும் மக்களின் வாழ்க்கையை பாதிக்கத் தொடங்கும் போது சமூக பொருளாதார வறட்சி ஏற்படுகிறது. வறட்சிக்கு முன்பும் வறட்சியின் போதும் செய்ய வேண்டிய நீர் சேமிப்பை பற்றி அடுத்து அறிந்து கொள்வோம். வறட்சியை எதிர்கொள்ள சிறந்த வழி தண்ணீரை சேமிப்பது மட்டுமே. உட்புற மற்றும் வெளிப்புற நீர் பாதுகாப்பை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஒரு பகுதியாக ஆக்குங்கள். மேலும் அறிய ஒவ்வொரு பகுதியையும் அழுத்தவும். தண்ணீரை சாக்கடையில் வெளியேற்ற வேண்டாம். உதாரணமாக, பயன்படுத்தப்பட்ட தண்ணீரை உட்புற தாவரங்கள் அல்லது தோட்டத்திற்கு பயன்படுத்தலாம். சொட்டும் குழாய்களை சரி செய்யவும். ஒரு வினாடிக்கு ஒரு துளி வீதம் வீணாகும் நீரானது வருடத்திற்கு இரண்டாயிரத்தி எழுநூறு கேலன் தண்ணீரை வீணாக்குகிறது. அனைத்து குழாய்களிலும் கசிவு இருக்கிறதா என்று சரிபார்த்து அதை உடனடியாக சரி செய்யவும். தண்ணீருடன் காற்றை கலந்து வெளியேற்றும் கருவியை வீட்டின் அனைத்து குழாய்களிலும் பொருத்தவும். தண்ணீரில் உள்ள கனிமங்கள் குழாய்களை சேதப்படுத்தும் என்பதால் தண்ணீரை மென்மையாக்கும் அமைப்பை நிறுவவும். அதிக ஆற்றல் மற்றும் நீர்த்திறன் கொண்ட சாதனங்களை தேர்ந்தெடுக்கவும். பழைய கழிவறைகளுடன் ஒப்பிடும்போது குறைவான தண்ணீரை பயன்படுத்தும் மாற்று கழிவறையை நிறுவ வேண்டும். சுத்தப்படுத்துவதற்கு தேவையான நீரின் அளவை குறைக்க நீர்த்தேக்க தொட்டி இடப்பெயர்ச்சி சாதனத்தை நிறுவவும். தண்ணீரை இடமாற்றம் செய்ய ஒரு கேலன் பிளாஸ்டிக் பாட்டில் தண்ணீரை தொட்டியில் வைக்கவும். இது இயக்க பாகங்களில் தலையிடாது என்பதை உறுதிப்படுத்தவும். உங்கள் குளியலறை கருவியை குறைந்த தண்ணீர் வெளியேற்றும்படி மாற்றவும். குளிப்பதற்கு குறைந்த அளவு நீரை எடுத்துக்கொள்ளுங்கள். பல் துலக்க, முகம் கழுவ மற்றும் முகச்சவரம் செய்யும் போது தண்ணீர் வீணாக்குவதை தவிர்க்கவும். தானியங்கு பாத்திரங்கள் கழுவும் இயந்திரங்கள் முழுமையாக நிறைந்த பிறகு மட்டுமே அவற்றை இயக்கவும். அதில் குறைந்த தண்ணீரை உபயோகிக்க குறைந்த கழுவுதல் அம்சத்தை பயன்படுத்தவும். தேவையில்லாமல் கழிப்பறையை கழுவுவதை தவிர்க்கவும். காகிதம், பூச்சிகள் மற்றும் பிற ஒத்த கழிவுகளை கழிப்பறையில் இல்லாமல் குப்பையை அகற்றவும். இரண்டு கொள்கலன்களை நிரப்பி பாத்திரங்களை கழுவவும். ஒன்று சோப்பு நீர் மற்றும் மற்றொன்று குறைந்த அளவு குளோரின் ப்ளீச் கொண்ட துவைக்கும் நீர். குழாயிலிருந்து வரும் தண்ணீரில் இல்லாது தண்ணீர் நிரப்பப்பட்ட பாத்திரத்தில் காய்கறிகளை சுத்தம் செய்யவும். குடிநீரை குளிர்சாதன பெட்டியில் சேமிக்கவும். தண்ணீர் குளிர்ச்சியடையும் வரை நீங்கள் காத்திருக்கும் போது குழாயை ஓடவிடாதீர்கள். சலவை இயந்திரம் முழுவதுமாக நிறையும் போது மட்டுமே அதை இயக்கவும் அல்லது உங்கள் துணியின் அளவிற்கு தகுந்த நீர் மட்டத்தை அமைக்கவும்.
உங்கள் தண்ணீர் பம்பை அவ்வப்போது சரிபார்க்கவும். தண்ணீரை பயன்படுத்தாத போது தானியங்கி பம்ப் தானாகவே இயங்கினால் தண்ணீர் வீணாகக்கூடும். பூர்வீக தாவரங்கள் மற்றும் அல்லது வறட்சியை தாங்கும் புற்கள், புதர்கள் மற்றும் மரங்களை நடலாம். இந்த தாவரங்களுக்கு அதிக நீர்ப்பாசனம் தேவையில்லை. ஒரே மாதிரியான நீர் தேவைகளின் அடிப்படையில் தாவரங்களை ஒன்றிணைக்கவும். நீர் தெளிப்பான்களை தோட்டம் மற்றும் செடிகளின் மீது நீர் இறங்கும் வகையில் அமைக்கவும். தொடர்ந்து தண்ணீர் தேவைப்படும் தண்ணீர் பொம்மைகளை வாங்க வேண்டாம். மறுசுழற்சி செய்யப்பட்ட நீரை பயன்படுத்தாத வரை நீரூற்றுகள் போன்ற அலங்கார நீர் அம்சங்களை நிறுவ வேண்டாம். எங்கெல்லாம் வாய்ப்பு உள்ளதோ அங்கெல்லாம் மழைநீர் சேகரிப்பை கருத்தில் கொள்ளுங்கள். தண்ணீர் தெளிப்பான் மற்றும் நேர மேலாண்மை சாதனங்கள் சரியாக இயங்குகின்றனவா என்பதை உறுதி செய்ய அவற்றை தவறாமல் சரிபார்க்கவும். தோட்டத்தில் வறட்சியை தாங்கும் தாவரங்களை பயன்படுத்தலாம். அடிக்கடி பயன்படுத்தாத தோட்டப்பகுதிகளை குறைக்கவும் அல்லது அகற்றவும். உங்கள் தோட்டத்திற்கு அதிகமாக உரமிடாதீர்கள். உரம் இடுவதால் தண்ணீரின் தேவை அதிகரிக்கிறது. உங்கள் மரங்கள், செடிகள் மற்றும் பூக்களுக்கு சொட்டு நீர் பாசனம் போன்ற நீர் மேலாண்மை பாசன முறையை தேர்வு செய்யவும். மண்ணில் ஈரப்பதத்தை தக்கவைக்க மரங்கள் மற்றும் செடிகளைச் சுற்றி தழைக்கூளம் பயன்படுத்தவும். தழைக்கூளம் தண்ணீருக்காக தாவரங்களுடன் போட்டியிடும் களைகளை கட்டுப்படுத்த உதவுகிறது. வானிலை அடிப்படையிலான நீர்ப்பாசன கட்டுப்படுத்தி அல்லது நீர் மேலாண்மை கருவிகளில் முதலீடு செய்யுங்கள். இந்த சாதனங்கள் மண்ணின் ஈரப்பதம், மழை, காற்று மற்றும் ஆவியாதல் மாற்றமடையும் விகிதங்களின் அடிப்படையில் நீர்ப்பாசன நேரம் மற்றும் நிலைமையை தானாகவே சரிசெய்கிறது. தண்ணீரை மறுசுழற்சி செய்யும் வணிக கார் கழுவும் முறையை பயன்படுத்தவும். உங்கள் சொந்த காரை நீங்கள் கழுவினால் உங்கள் குழாயில் நன்றாக தெளிக்கும் வகையில் சரிசெய்யக்கூடிய ஒரு மூடுமுனையை பயன்படுத்தவும். உங்கள் தோட்டத்தில் தேவையில்லாமல் தண்ணீர் பாய்ச்சுவதை தவிர்க்கவும். மழை காலங்களில் நீர் பாய்ச்சுவதற்கு அவசியமில்லை. ஆண்டின் பெரும்பகுதி தோட்டங்களுக்கு வாரத்திற்கு ஒரு அங்குல நீர் மட்டுமே தேவைப்படுகிறது. மண் ஆய்வு: மண்வெட்டி அல்லது பெரிய கம்பி மூலம் மண்ணின் ஈரப்பதத்தை சரிபார்க்கவும். மண் இன்னும் ஈரமாக இருந்தால் நீங்கள் தாவரங்களுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டியது இல்லை. புல் மீண்டும் துளிர் விட்டால் தோட்டத்திற்கு இன்னும் தண்ணீர் பாய்ச்ச அவசியமில்லை. உங்கள் தோட்டத்திற்கு நீர்ப்பாசனம் தேவைப்பட்டால் காலை அல்லது மாலையில் வெப்பநிலை குளிர்ச்சியாக இருக்கும்போது பாய்ச்ச வேண்டும். ஒரு நீண்ட பகுதிக்கு பதிலாக பல குறுகிய பாத்தியாக தாவரங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுங்கள். இது தோட்டம் ஈரப்பதத்தை நன்றாக உறிஞ்சி தண்ணீர் வீணாவதை தவிர்க்கிறது.
நீர் தெளிப்பான்கள் அல்லது குழாய்களை கவனிக்காமல் விடுவதை தவிர்க்கவும். ஒரு தோட்டக் குழாய் சில மணி நேரங்களுக்குள் அறுநூறு கேலன்கள் அல்லது அதற்கும் மேலான தண்ணீரை வீணாக்கலாம். கடுமையான வறட்சியால் மரங்கள் மற்றும் பெரிய புதர்களை பாதுகாப்பதற்கு ஆதரவாக புல் மற்றும் புல்வெளிகளை காய்ந்து போக அனுமதிக்கவும். இப்போது வறட்சியான சூழ்நிலைகளில் தன்னார்வலர்களின் பங்கை பார்ப்போம். வறட்சியின் போது தன்னார்வலர்கள் சுத்தமான நீர் மற்றும் கெட்டுப்போகாத உணவு விநியோகத்தில் உதவி செய்ய வேண்டும். எந்த ஒரு நிறுவனத்திற்கும் தகவல் தொடர்பு மையமாக இருக்க வேண்டும். அரசாங்கத்தின் ஆலோசனையின் தூதராக செயல்படுதல் மற்றும் எச்சரிக்கையை பரப்புதல். பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்ற உதவுதல். பல்வேறு சேவைகளுக்காக நிவாரண முகாம்களில் பணியாற்றுதல். பயன்பாடுகளை மீட்டெடுப்பதில் அரசு நிறுவனங்களுக்கு உதவுதல். அனைத்து வகையான பொதுச் சேவைகளிலும் அரசால் பயன்படுத்தப்படுதல். வறட்சி என்பது நீண்ட காலத்திற்கு மழையின் பற்றாக்குறை அல்லது நீரின்மையை குறிக்கிறது. இது கணிசமான நீர்நிலையில் நீர் சமநிலையின்மையை ஏற்படுத்தக்கூடும். நாட்டின் அறுபத்தி எட்டு சதவீதம் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மேற்கு, கிழக்கு மற்றும் மத்திய பகுதிகள் வறட்சியால் அதிகம் பாதிக்கப்படக்கூடியவை. வானிலையியல், வேளாண்மை, நீரியல் மற்றும் சமூக பொருளாதாரம் ஆகிய நான்கு வகையான வறட்சிகள் உள்ளன. வறட்சிக்கு முன்பும் வறட்சியின் போதும் தண்ணீரை திறம்பட சேமிக்க வேண்டும். வறட்சியின் போது தன்னார்வலர்கள் நிவாரண முகாம்களில் பணியாற்றலாம், வெளியேற உதவலாம், சுத்தமான தண்ணீர் மற்றும் கெட்டுப்போகாத உணவு விநியோகம் செய்யலாம். இப்போது பயிற்சி தொகுதி பற்றிய உங்கள் புரிதலை சரிபார்க்க வேண்டிய நேரம். இது ஒரு மதிப்பீட்டு பயிற்சி. அனைத்து வினாக்களும் சம மதிப்பெண் கொண்டவை. தேர்வில் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் அறுபது சதவிகிதம் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொரு கேள்வியையும் கவனமாக படித்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். வாழ்த்துக்கள்! வெற்றிகரமாக நீங்கள் இந்த பயிற்சி தொகுதியை முடித்துள்ளீர்கள். மீண்டும் சரிபார்க்க பின்னோக்கி செல்லலாம்.